கனடாவுக்கு புதிதாக செல்வோருக்கு முக்கிய தகவல். அதிகரிக்கப்படும் கட்டணங்கள். கனடாவில் புதிதாக குடியேறும் வெளிநாட்டு பிரஜைகள் சவால்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வாகன காப்புறுதி கட்டணங்கள் அதிகமாக செலுத்த நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலர் மாதம் ஒன்றுக்கான வாகன காப்புறுதி கட்டணமாக 300 முதல் 450 டாலர்கள் வரையில் செலுத்த நேரிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவுக்குள் புதிதாக குடியேறும் வெளிநாட்டு பிரஜைகள் இவ்வாறு வாகனங்களை செலுத்துவதற்காக கூடுதல் தொகையினை செலுத்த நேரிடுவதாகவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவில் வாகனம் செலுத்துவது தொடர்பிலான அனுபவத்தின் அடிப்படையில் இந்த கட்டணங்கள் அறவீடு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலர் நீண்ட நாட்களாக சொந்த நாடுகளில் வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றுக்கொண்டவர்கள் என்றும் எவ்விதமான மோட்டார் போக்குவரத்து தவறுகளும் இழைக்காதவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் கனடாவில் புதிதாக வாகனம் செலுத்துவதனை மட்டும் அடிப்படையாக கொண்டு கூடுதல் தொகை காப்புறுதி கட்டணம் அறவீடு செய்யப்படுகிறது என்றும் கனடாவில் வசித்து வரும் வெளிநாட்டு குடியேறிகள் தெரிவித்துள்ளனர். கனேடிய பிரஜைகளும் குடியேறிகளும் வேறு விதமாக நடாத்தப்படுவதாகவும் வருத்தம் வெளியிட்டுள்ளனர்.